இது வந்து ஐஸ்வர்ய கோலம். இது எல்லா லேடிஸ்க்கும் இந்த கோலம் போட தெரியும்.
ஓ! ம்.
ஓகே, இந்த கோலத்துல வந்து மொத்தம் 18 கோணங்கள் இருக்கு, முக்கோணங்கள்.
ம். ம்.
இங்கேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா 3 கோணங்கள், 6, 9, 12, 15, 18ன்னு இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ இந்த கோலத்துக்கு முன்னாடி இங்க காமாட்சி போட்டோ அல்லது எனக்கு காமாட்சி வந்து உபாசகின்றதுனா காமாட்சி போட்டோ வைப்பேன்.
ம். ம்.
இதுவே துர்கா, காமாட்சி, மீனாட்சி, லலிதா, பரமேஸ்வரி யார் போட்டோலாம் இங்க வச்சுக்கலாம்.
வைக்கலாம். ம்.
முதல்ல இங்க முதல் அந்த போட்டோக்கு முன்னாடி சின்ன குத்து விளக்கு, அது பித்தளை விளக்கையா இருக்கலாம், வெள்ளி விளக்கா இருக்கலாம், இல்லை இன்னைக்கு மண்ணிலேயே குத்து விளக்கு கிடைக்கிறது.
ம். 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 ம்.
அந்த 3 விளக்கு.
ம்.
இது நடுவுல இருக்கிறது லலிதா பரமேஸ்வரி, ராஜமாதங்கி, வாராகி கோசம் இந்த குத்து விளக்கு.
ம். ஓ!
இது அத்தனையுமே அகல் விளக்கு.
ம். ம். ம்.
ஓகே, இந்த அகல் விளக்கு 15 திதினித்தார்கள்.
ம்.
அந்த 15 திதினித்தா தேவதைகள் கோசம் 15 அகல் விளக்கு.
ம். ம்.
இங்க நடுவுல இந்த சொப்பாட்டம் ஒரு பானை கிடைக்கும்.
ம்.
கல்யாணத்துல எல்லாம் இது உபயோகப்படுத்துவாங்க, பசங்க விளையாடுற பானைன்னு.
ஆமா. ஆமா.
அந்த பானைக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சொஸ்திக்கு வரைஞ்சி இது நிறைய தண்ணியை வச்சுண்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுண்டு இந்த காமாட்சி போட்டோவை அலங்காரப்படுத்திக்கணும்.
ம். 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 ஓ! ம்.
நைவேத்தியம் வந்து இனிப்பு, கேசரி, சக்கரை பொங்கல், பால் பாயசம் வித் உளுந்து வடை, இது நைவேத்தியம்.
ம். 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 ம்.
இந்த கோலம் போட்டு இந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்ச பிறகு காமாட்சி விருத்தம்னு சொல்லி ஒண்ணு இருக்கு.
சரி.
அந்த காமாட்சி விருத்தத்தை நீங்க பாராயணம் பண்ணணும்.
ம்.
பாராயணம் பண்ணிட்டு இந்த விளக்கெல்லாம் அணத்தக்கூடாது.
ம்.
நீங்க அப்ப கேட்டீங்க இல்லையா, குளிர வைக்கலாமா?
ஆமா.
குளிரெல்லாம் வைக்கக்கூடாது, அது தானா அணையணும்.
ம்.
இங்க வந்து நெய் தீபம் ஏத்தினாலும் ஏத்தலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏத்தினாலும்.
ம்.
இது வருடத்துல 2 முறை பண்ணணும். ஒண்ணு தை மாதம், இன்னொன்னு ஆடி மாதம்.
ஓ! ம். Okay, okay.
இந்த பூஜை பண்ணிண்டே வர வீட்டுல பெண்களுக்கு எந்தவித சாபமும் அண்டாது.
ம். ஓட
அதுவும் அந்த சாபம் ஏற்படக்கூடிய சொற்கள் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க.
பயன்படுத்த மாட்டாங்க. Okay, okay. இப்போ இது என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை, தை வெள்ளி, ஒரு ஆடி வெள்ளி.
வெள்ளிக்கிழமை தான். ஆடி வெள்ளி. ஓகே.
தையில வந்து 4 வெள்ளிக்கிழமை வரும்.
ம்.
ஏதான ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு வாட்டி தான் பண்ண சொல்றோம்.
ம். ம்.
வருஷத்துல 2 வாட்டி.
ம்.
உத்தராயண புண்ணிய காலத்துல வர தை வெள்ளிக்கிழமை, தட்சிணாயன புண்ணிய காலத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி.
ம். ம். தை வெள்ளி. அது ஆடி வெள்ளி. ஆ.
இந்த ரெண்டும் பண்ணிட்டு இந்த அத்தனை விளக்குகளும் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
அதுவே வந்து அடுத்த வருஷத்துக்கு புதுசு வாங்கணும், நல்லா தேய்ச்சி தொடச்சி பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
இந்த பூஜை முடிச்சிட்ட பிறகு எப்படி தை வெள்ளிக்கிழமெல்லாம் விசேஷம், ஆனால் அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு குடும்பத்தார் மேல ஜஜமானர் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
ம். ஆமா. ம். ம். ம்.